எஸ், வீடு, ஸ்கூல்ஸ், ஹோட்டல்ஸ், ஸ்டோர் ரூம் எங்கெல்லாம் பார்ட்டிஷன் வால் கட்டணும்னாலும்
இப்போ பில்டிங் ஓனர்ஸோட first choice.
Renocon Rapid Wall Panels.
பிரபல கால்பந்து வீரரான Cristiano Ronaldo தனது கடைசி உலகக்கோப்பை போட்டி குறித்த அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். போர்ச்சுகல் நாட்டைச் சேர்ந்த கால்பந்து வீரர் Cristiano Ronaldo அவர் சர்வதேச கால்பந்து வரலாற்றில் 143 கோல்களை அடித்து அதிக கோல் அடித்த வீரர் என்ற சாதனையை படைத்துள்ளார். இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனியைப் போலவே 7 என்ற எண் கொண்ட ஜெர்சியை ரொனால்டோ பயன்படுத்தி வருகிறார். மேலும் 5 உலகக்கோப்பைகளில் கோல் அடித்த முதல் ஆண் கால்பந்து வீரரும் இவரே ஆவார். இந்நிலையில் சவுதி அரேபியாவின் ரியாத் நகரில் நடந்த ஒரு நிகழ்ச்சியின் போது ஒரு தனியார் செய்தி நிறுவனத்திற்கு ரொனால்டோ பேட்டியளித்தார். அதில் 2026ஆம் ஆண்டு உலகக்கோப்பையின் போது தனக்கு 41 வயது ஆகியிருக்கும் என்றும் பெரிய அளவிலான போட்டியில் அதுவே தனது கடைசி தருணமாக இருக்கும் எனவும் நினைப்பதாகவும் ரொனால்டோ கூறினார். பின்னர் கால்பந்து விளையாட்டிலிருந்து முழுவதுமாக எப்போது ஓய்வு என்று கேட்கப்பட்ட கேள்விக்கு சென்ற 25 ஆண்டுகளாக கால்பந்துக்காக தான் அனைத்தையும் அர்ப்பணித்து விட்டதாகவும் பல கால்பந்து கிளப்புகளிலும் தேசிய அணிகளிலும் விளையாடி பல சாதனைகளை படைத்துள்ளதாகவும் ரொனால்டோ பெருமிதத்துடன் கூறினார். ரொனால்டோவின் மகன் Cristiano junior Portugal under 16 club அணிக்காக விளையாடி வருகிறார். இதனால் தனது வாரிசாக இருப்பதன் அழுத்தத்தை தனது மகன் உணரக்கூடாது என்றும் அவர் எதை விரும்புகிறாரோ அதை அடைவதற்கு ஒரு தந்தையாக தன்னால் முடிந்த உதவிகளை செய்வதாகவும் ரொனால்டோ தெரிவித்தார்.